வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம், அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்திங்கன்னா மகா சனி பிரதோஷம். இந்த வருஷத்தில் வரக்கூடிய முதல் பிரதோஷம், அதுவும் சனி பிரதோஷமாக வந்திருக்கு இல்லையா? ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராசிப்படி சிவனுக்கு நம்ம என்னென்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி தரணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். ஏற்கனவே நம்மளோட சேனலில் நேற்றுக்கு நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவில் பார்த்திங்கன்னா கடன் தீர்றதுக்கும், வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்கு, நல்ல வீடு வாங்குறதுக்கு, நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு சிவபெருமானுக்கு என்னென்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி தரணும் அப்படின்னு ஒரு மூணு அபிஷேக பொருள் சொல்லியிருக்கேன். அந்த பதிவை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லை மேலே நான் ஐ கார்டு லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதிவை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா இன்றைய தினம் போய் நம்ம கண்டிப்பாக சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இது மாதிரி நம்ம பண்ணுறப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நமக்கு வரக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக நம்மளோட எந்த வகையிலுமே பாதிக்கவே பாதிக்காது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இன்னைக்கு வரக்கூடிய இந்த சனி பிரதோஷம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப கோடிக்கணக்கான புண்ணியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம அடுத்து இந்த அபிஷேக பொருட்கள் பற்றி பார்க்கலாம். முதல்ல மேஷ ராசிக்காரவங்களுக்கு பார்க்கலாம். மேஷ ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிவபெருமானுக்கு பன்னீர், சந்தனம் இந்த ரெண்டு பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கித்தாங்க. சந்தனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில கிடைக்குது இல்லையா? ஆனால் நீங்கள் சுத்தமான சந்தனமாக தேடி பார்த்து வாங்கித்தாங்க. பன்னீர் வாசம் நிறைஞ்ச சுத்தமான பன்னீராக இருக்கணும். அடுத்தது ரிஷப ராசிக்காரவங்க. ரிஷப ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிவனுக்கு சுத்தமான பசும்பால், சுத்தமான நெய் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை தரும். நீங்கள் பாக்கெட் பால் வாங்கினீங்கனாலும் சரி, இல்லை பசும்பால் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலும் சரி, பசும்பால் வாங்கி தந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை அது கிடைக்கல அப்படின்னா பாக்கெட் பாலாவது வாங்கித்தாங்க. இதை நீங்கள் வாங்கி தரப்ப நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியில இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சிவபெருமானுக்கு கரும்பு சாறு வாங்கி தரணும். அபிஷேகத்துக்கு நீங்கள் கரும்பு சாறு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத உங்களாலேயே உணர முடியும். அடுத்தது கடகராசி. கடகராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா சுத்தமான சந்தனக்கட்டையை வாங்கி அதை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கேயே அமர்ந்து அதை நல்லா இழைச்சு அந்த சந்தனத்தை சிவனுக்கு அபிஷேகம் செய்யறதுக்காக உங்களுடைய கையாலேயே நீங்கள் தாங்க. இதை நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே இன்னைக்கே அடியோட தீரும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த சந்தனம். அடுத்தது சிம்மம். சிம்ம ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்களை சிவனுக்கு வாங்கித்தாங்க. மஞ்சள் நிற பூ, மஞ்சள் நிற வஸ்திரம், மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய கிழங்கு, மஞ்சள் கிழங்கு அப்படின்னு மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க இன்றைய தினம் வாங்கி தரலாம். அடுத்தது கன்னிராசி.
கன்னிராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் பிரசாதம் செய்கிறதுக்கு வெல்லம் வாங்கி தாங்க. நீங்கள் வெல்லம் வாங்கி தரது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். வாசனை நிறைந்த தூபம் சிவன் கோவிலில் போடுவாங்க இல்லையா, அதுக்காக சாம்பிராணி, தூபப்பொடி, ஊதுபத்தி இல்லை கம்ப்யூட்டர் சாம்பிராணி கூட நீங்கள் தாராளமாக வாங்கி தரலாம். இந்த மாதிரி வாசனை நிறைந்த பொருட்கள் சிவன் கோவிலுக்கு இன்றைய தினம் நீங்கள் வாங்கி தாங்க. அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சிவனுக்கு பசும்பால், தயிர் இந்த ரெண்டு பொருட்களை வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கறது ரொம்ப சிறந்த பலன்களை தரும். உங்களால் முடியும் அப்படின்னா தயிர் சாதம் கூட நீங்கள் செஞ்சு இன்றைய தினம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஈசனுக்கு வில்வ இலைகளை உங்களுடைய கையால் மாலையாக கட்டி போகிறது ரொம்ப சிறந்த பலன்களை உங்களுக்கு கொண்டுட்டு வந்து தரும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஈசனுக்கு மஞ்சள் நிற பொருட்கள், மஞ்சள் நிற வஸ்திரம் இதெல்லாம் வாங்கி தரது ரொம்ப சிறந்த பலன்களை உங்களுக்கு தரும். எதுவுமே கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை மட்டுமாவது இன்றைய தினம் நீங்கள் வாங்கி தரது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சிவனுக்கு நல்லெண்ணெய், நெய் இதெல்லாம் வாங்கி அபிஷேகத்துக்கு தரது ரொம்ப நல்லது. சுத்தமான மரச்செக்கு நல்லெண்ணெய் இரநூறு எம்எல் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலே போதுமானது தான். ஆனால் சுத்தமான எண்ணெயாக பார்த்து வாங்கி தரது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லெண்ணெயும் நெய்யும் வாங்கி தாங்க. அடுத்தது கும்பராசி. கும்பராசியில் இருக்கவங்க இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நந்தி பகவானுக்கு உங்கள் கையால் காப்பரிசி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. அதை நந்திக்கு நைவேத்தியமாக வச்சு அங்கே வரக்கூடியவங்க எல்லாருக்கும் உங்கள் கையாலேயே எடுத்து நீங்கள் தானம் தரது உங்களுக்கு ரொம்ப சிறந்த பலன்களை தரும். அடுத்தது மீனராசி. மீனராசியில் இருக்கிறவங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாசனை திரவியங்களை வாங்கி சிவபெருமானுக்கு இன்றைய தினம் நீங்கள் தாங்க. பன்னீர், சாம்பிராணி, தூபம் போட தேவையான பொருட்கள், ஊதுபத்தி இந்த மாதிரி வாசனை நிறைந்த பொருட்கள்லாம் வாங்கி தரது ரொம்ப நல்லது. இதே மாதிரி இளநீர் வாங்கி அபிஷேகத்துக்கு தரது உங்களுக்கு ரொம்ப சிறந்த பலன்களை தரும். இதெல்லாம் விட பார்த்தீங்கன்னா இறைவனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சக்திக்கு ஏற்ப நீங்கள் மனசார எதை வாங்கி கொடுத்தாலுமே சரி நிறைவோட ஏற்றுப்பாங்க. அதனால் உங்களால் என்ன பொருள்லாம் வாங்கி தர முடியுமோ அதெல்லாம் வாங்கி தந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை தரும். முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பிரதோஷ வேலையில நீங்களுமே கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு, இதுலேருந்து நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலிமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.